அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்களை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். கோயம்புத்தூர்ல அவிநாசியில ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. கருணாம்பிகை அவிநாசியப்பர் கோயில் கும்பாபிஷேகம். எங்க அப்பா அப்ப கௌமார மடத்திலிருந்து வெளிவந்த அமுதம்ங்கிற பத்திரிகையில ஆசிரியரா இருந்தார்கள். நானும் கோயம்புத்தூர்ல அப்ப இருந்தேன். அந்த கும்பாபிஷேகத்தின் போது கும்பாபிஷேகம் முடிஞ்சிட்டு கந்தசாமி கவுண்டர் அப்படிங்கிறவர் அந்த கோயில் அறங்காவலர் தலைவர், அவருடைய வீட்டுல காலை சிற்றுண்டி உணவு பரிமாறுறாங்க. யார் யார் உட்கார்ந்துருக்காங்கன்னா, ஐயா உட்கார்ந்துருக்காங்க, அருட்செல்வர். அதுக்கு பக்கத்துல சுவாமி அபேதானந்தா வந்திருந்தார். சுவாமி அபேதானந்தா உட்கார்ந்துருக்கார் ரெண்டாவது. மூணாவது வணக்கத்திற்குரிய சுந்தர சுவாமிகள் கௌமார மடம் உட்கார்ந்துருக்காங்க. நாலாவது எங்க அப்பா உட்கார்ந்துருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு தெரியுமோ தெரியாதோ தெரியும், கோயம்புத்தூருக்கு நீங்க போனீங்கன்னா கோதுமை ரவை போட்டே கொண்டுடுவாங்க. அது கும்பாபிஷேகமானாலும் கோதுமை ரவை தான் போடுவாங்க. அது கோயம்புத்தூருக்கு ஒரு தனி ஸ்பெஷல் கோதுமை ரவை. இது காலையில டிஃபன்ல கொண்டாந்து வைக்கிறாங்க. காலையில முதல்ல இட்லி, கந்தசாமி கவுண்டர் ரொம்ப நல்ல மனிதர், எல்லா ஐட்டமும் இருக்கு. ஆனா கடைசியா கோதுமை ரவையும் தயிருங்கிறது கோயம்புத்தூருடைய வழக்கம், அது அந்த பகுதியினுடைய ஒரு கலாச்சாரம். கோதுமை ரவை உப்புமா கொண்டாந்து வச்சாங்க. எங்க அப்பா எப்பவுமே எல்லாம் கணக்கா சார், இட்லினா ஒண்ணுன்னா ஒண்ணு, தோசைனா ஒண்ணுன்னா ஒண்ணு, கோதுமை ரவைனா ஒரு ஸ்பூன்னா ஒரு ஸ்பூனு, அவ்வளவு கரெக்டா சாப்பிடுவார் எங்க அப்பா. ஒண்ணு நீங்க என்ன பார்க்காதீங்க, நீ அப்படி இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருப்பேன் அனாவசியமா நீங்க யோசிக்காதீங்க, அது உங்க பிரச்சனை இல்லை, அது என்னோட பிரச்சனை. எங்க அப்பா என்ன பண்றாரு, கரெக்டா ஒரு இட்லி சாப்பிட்டாரு, கொஞ்சம் கோதுமை ரவை உப்புமா கொஞ்சம் அந்த சாப்பிட்டுட்டு இருந்தாரு. பரிமாற வர்றவர் பரிமாறுறாரு மறுபடியும் கோதுமை ரவைய. எங்க அப்பா வேண்டாம் அப்படின்னாரு. அவரு அதை பத்தி கவலையே படல பரிமாறுறவர். இந்த பரிமாறுறவங்களுக்கு மட்டும் காது கேட்காதோன்னு எனக்கு ஒரு டவுட். அவர் என்ன பண்றாரு, அவர் பாட்டுக்கு தட்டினார், கவலையே படல, அவர் பாட்டுக்கு தட்டிட்டார் டக்குன்னு. இதுக்கு அடுத்து சுவாமி அபேதானந்தா உட்கார்ந்துருக்காரு. சுவாமி அபேதானந்தாவுக்கு ஒரு கொள்கை, சாப்பிடும் போது பேச மாட்டார், சாப்பிடும் போது பேச மாட்டார், இலையில வச்சதை வீணாக்க மாட்டார். ரெண்டு கொள்கை. ஒரு கொள்கை வச்சவனே இந்த நாட்டுல உருப்பட முடியாது, அவஸ்தைக்கு உள்ளாகணும். ரெண்டு கொள்கை வச்சிருக்கிறவங்க இந்த நாட்டுல என்ன பாடுபடணும். அபேதானந்த சுவாமி பேச மாட்டாரு, இலையில வச்சதை வீண் பண்ண மாட்டாரு அப்படின்னார். இவர் தான் மொழியால சொன்னவங்கனே மதிக்கிறது இல்லையே பரிமாறவர். இவர் சொன்ன ஹார்மோனியம் வாசிச்சா அவர் எப்படி கேட்பாரு? அதெல்லாம் கவலைப்படல, அவர் பாட்டுக்கு உப்புமாவை தட்டினாரு, உண்டுன்னு போயிட்டார். சுவாமி அபேதானந்தா பரிதாபமா பார்த்தார். அவர் இலையில வச்சதை வீண் பண்ண மாட்டார் இல்லையா, அதனால ரொம்ப வேதனையோட அதை அப்படியே எடுத்து கஷ்டப்பட்டு சாப்பிட்டார். எங்க அப்பா அப்படியே கையை கட்டி உட்கார்ந்தார், சாப்பிடல எங்க அப்பா. சேர்மன் கேட்கிறாரு பாருங்க, எவ்வளவு சாப்பிடும் போது அடுத்தவங்க இலைய பார்த்து அதுக்கு ஏன் இது வரல, மைசூர் பாக்கு வரல, அதுக்கு ஏன் என் வடை வரல, எல்லாம் கேட்பார். அதாவது தான் சாப்பிடுவது அவருக்கு முக்கியம் அல்ல, பலரை சாப்பிட வைத்து பார்ப்பதில் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் உண்டு. இது ஒரு ஆச்சரியமான குணம் அவர்கிட்ட. எப்பவுமே இதை சாப்பிடு, அதை சாப்பிடு, அதை சாப்பிடு, பக்கத்துல உட்கார்ந்தாருன்னா அன்னைக்கு நம்ம அவஸ்தை தாங்க முடியாது, அப்படி உபசரிப்பார். அவருடைய அன்பு. அதே மாதிரி வேஸ்ட் பண்ணக்கூடாது, அவருக்கும் கோபம் வரும். அதனால இலையை எப்படி பார்த்துக்கிட்டே வந்தார். எங்க அப்பா இலைய பார்த்தாரு. எங்க அப்பா இலையில உப்புமா அப்படியே இருக்கு.
என்ன நீங்க உப்புமா அப்படியே மிச்சம் வச்சிட்டீங்க அப்படின்னு. எங்க அப்பா சொன்னாரு, பழி ஓரிடம் பாவம் ஓரிடம். நீங்க கோவிச்சுக்கிறதா இருந்தா பரிமாறினவனு தான் கோவிச்சுக்கணும். நான் வேண்டான்னு தெளிவா தமிழ்ல தான் சொன்னேன், ஆனா அவர் பாட்டுக்கு போட்டு போயிட்டாரு, அதனால நான் சாப்பிடல அப்படின்னு. அப்போ சேர்மன் ஒரு வார்த்தை, சேர்மன் தான் நாங்க ஐயாவை அப்பெல்லாம் சொல்லுவோம், ஒரு வார்த்தை சொன்னாரு. சுவாமி அபேதானந்தா சாமி கூட வேண்டான்னு தான் சொன்னாரு, அவர் போட்டுட்டாரு. ஆனாலும் அவர் அதை பத்தி வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு வீண் பண்ணக்கூடாதுன்னு சாமி சாப்பிடுறாங்கல்ல, அது மாதிரி நீங்களும் வீண் பண்ணாம சாப்பிடணும் இல்லையான்னு எங்க அப்பாவுக்கு உபதேசம் பண்ணார். எங்க அப்பா உடனே ஒரு வார்த்தை சொன்னார், அவர் சாமியாரு, அவருக்கு என்ன புள்ளையா குட்டியா? எனக்கு புள்ள குட்டி இருக்கு, கவனிக்க. இதுல என்ன நடந்ததுன்னா, அபேதானந்தா சிரிச்சு அவர் வாயில இருந்த உப்புமா அப்படியே அத்தனை பேர் இலையிலையும் விழுந்து யாருமே உப்புமா சாப்பிட வேண்டாம்ங்கிற சூழல் ஆகி போச்சு. ஏன்னா அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அபேதானந்த சுவாமியால அந்த அந்த ஹியூமரை கண்ட்ரோல் பண்ண முடியல. படக்குன்னு அப்படியே சிரிச்சிட்டார் வாயில இருந்த உப்புமாவோட. தபால அந்த எல்லா பக்கமும் விழுந்துருச்சு. இது எதுக்கு சொல்ல வர, அப்ப சேர்மன் உங்க அப்பா ரொம்ப கிண்டல்பா, என்கிட்ட அப்புறம் சொல்றாரு, உங்க அப்பா ரொம்ப கிண்டல்பா, அன்னைக்கு இப்படி நடந்ததுங்கிற விஷயத்தை சொல்லி சிரிக்கிறார். எதுக்கு சொல்ல வர, அந்த நேரத்துல தான் என்ன தான் ஸ்டேட்டஸ் என்னங்கிறலாம் முக்கியம் இல்லை. ஒரு சின்ன குழந்தை மாதிரி எல்லா விஷயங்களையும் சந்தோஷமா பேசுவது, மகிழ்வது, பிறரை மகிழ்விப்பது, இதெல்லாம் அவருடைய ஒரு வித்தியாசமான குவாலிட்டி. இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, நான் முன்னே சொல்லியிருக்கிறேன், பொள்ளாச்சியில நடந்த போதே சொல்லியிருக்கிறேன். எப்படின்னா, ஆம்பூர்ல இருந்து நாங்க வர்றோம். நான் அப்ப காலேஜ் படிச்சுட்டு பேச ஆரம்பிச்ச கால், பிஏ படிச்சுட்டு மேடைக்கு அப்பதான் பேச வந்திருக்கிறேன். நான் எவ்வளவு சோட்டா, ஒண்ணுமே கிடையாது அவருடைய ஸ்டேட்டஸோட ஒப்பிட்டா. பேசிட்டு, சிவன் எப்படி போற அப்படின்னா, நான் எப்படி போறேன், சுண்ணாம்பு லாரியில தான் போறேன். அந்த காலத்துல பேச்சாளனுக்கெல்லாம் சுண்ணாம்பு லாரி தான். முடிச்சதுக்கு அப்புறம் பஸ் இருக்காது. இந்த சுண்ணாம்பு லாரியில வேற ஒரு குடிகார டிரைவர் வருவான். அந்த குடிகார டிரைவர் தூங்காம இருக்கிறதுக்காக அவனோட நாங்க பேசிக்கிட்டே வேற வரணும். அப்பதான் மறுநாள் காலம்பரை மெட்ராஸ் வந்து சேர முடியும். அது எங்க தலையெழுத்து. அதை விட ராத்திரி சாப்பாடு எங்களுக்கு பெருவாரியா கிடைக்காது. ஏன் அப்படின்னு கேட்டா, பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்ட்டான். பேச்சாளர் எல்லாம் யாரும் கோச்சுக்காதீங்க. இப்ப நான் நைட்டு புறப்படுறதா இருந்தேன். அப்புறம் ஆம்பூர்ல இருந்து வர்றது கஷ்டம்ட்டு ஐயாட்ட மெதுவா சொல்றேன், இல்லைங்கய்யா பஸ்ல தான் போகணும், பஸ் இல்லையா முடிஞ்சு போச்சு, லாரியில போக கொஞ்சம் யோசனையா இருக்கு, நான் அப்புறம் காலையில போவேன். ஏன் இரு நான் கூட்டிட்டு போறேன். அவரது பென்ஸ் அருமையான வண்டி, நான் கூட்டிட்டு போறேன். அவருடைய ஸ்டேட்டஸ் என்ன சார்? அவருடைய எவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரிஸ்ட் அவரு. நான் யாரு காலேஜ் படிக்கிற பையன், என்னால என்ன நடக்க போகுது இந்த உலகத்துல? ஒண்ணுமே கிடையாது. இரு காலைல நம்ம ஒன்னா போலாம், நான் கூட்டிட்டு போறேன். ஆம்பூர் கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்கு வந்தார். நைட்டு தங்கினாரு. காலையில அங்கேருந்து குளிச்சு ரெடி ஆகி எல்லாமே புறப்பட்டு திருவல்ல மௌனசாமியை பாக்குறதுக்கு போனோம். திருவல்ல மௌனசாமிகளுடைய இடத்துக்கு போன உடனே அவரு ஒரு வித்தியாசமான சாமியார். அவர் கோணி மட்டுமே கட்டுவார். அவரு ஐயாவை பேர் சொல்லி மட்டும் தான் கூப்பிடுவாரு. மத்தவங்க எல்லாம் எவ்வளவு மரியாதையா கூப்பிடுவோம், அவர் அப்படியே நேரா பேர் சொல்லி கூப்பிடுவாரு. அந்த சாமி கிட்ட 2 மணி நேரம் பேசிட்டு திடீர்னு அவர் நான் மெட்ராஸ் வர போறேன்னாரு. நான் வர்றேன் அப்படின்னு. சாமி வாங்க. நான் நினைச்சேன் இப்படி சொன்ன உடனே இப்ப நம்மளை கழட்டி விட்டுருவாரு.
சார் கார்ல பின் சீட்ல ஐயா உட்காரணும், திருவல்லசாமி உட்காரணும், பகீரதன் முன் சீட்ல உட்கார்ந்து வராரு. அப்போ யாரை சார் கைட்டி விடுவாரு? கண்டிப்பா என்ன கைட்டி விடுறத தவிர வேற வழியே கிடையாதுன்னு. சார் சேர்மன் சொன்னார், பகீரதன் நீங்க அடுத்த கார்ல வாங்க அப்படின்ட்டு, சிவம் முன்னாடி போக்கார். எனக்கு இன்ன வரைக்கும் அதை மறக்காது. அதாவது நம்முடைய மனசுல நம்மளை எங்க இவர் கயட்டி விடுவாரோன்ற ஒரு பயம் வரத்தானே செய்யும் இல்லையா? அந்த நேரத்துல உட்கார், நீ முன்னாடி போய் உட்காரு, பகீரதன் நீங்க பின்னாடி அடுத்த வண்டியில வாங்க அப்படின்ட்டு. எதுக்கு சொல்ல வர, ஒரு கல்லூரி மாணவனா இருந்தா கூட அவனிடத்துல ஒரு அன்பும் பரிவும் காட்ட வேண்டும் என்ற ஒரு தந்தையின் உள்ளத்தை அவரிடத்தில் பார்த்து மகிழ்ந்த ஒரு வாய்ப்பு எனக்கு உண்டு. தெரியும், இவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க ஐயா மாணிக்கம் அவர்களுக்கு. அதுக்கு பொள்ளாச்சி காலேஜ்ல பாராட்டு விழா நடக்குது. இவர் அதே மாதிரி வேஷ்டி சட்டையில வந்துட்டார். இதே மாதிரி அந்த பாராட்டு விழாக்கு வந்தார். சேர்மன் எப்படி தவிச்சார் தெரியுங்களா? கேட்கிறார் அவர்கிட்ட, ஃபுல் சூட்ல வரலையா, சூட்ல வர வேண்டாமா அப்படின்னு. இவர் வழக்கமா ஒரு சிரிப்பு வச்சிருக்காரு, ஜிப்பு பர்சு திறந்த மாதிரி ஒரு சிரிப்பு வச்சிருக்காரு. கோச்சுக்காதீங்க, என்னுடைய நண்பர், அதனால நான் உரிமையா பேசுவேன் திடீர்னு. அப்படி ஒரு சிரிப்பு வழக்கமா அப்பாவுக்கும் அதே சிரிப்பு தான், அவ்வளவுதான் சிரிச்சாரு. என்கிட்ட சொல்றாரு, இந்த காலத்து பிள்ளைங்க சொன்னதே கேட்காது, ஒரு சூட்ல வரணும், ஒரு டாக்டரேட் அவார்டு கொடுத்ததை பாராட்டு விழா எங்க சொன்னதை கேட்கிறாங்க. அப்ப அவ்வளவு பெரிய மனிதனுக்குள்ளும் ஒரு தகப்பனின் தவிப்பு இருக்கிறத என்னால ரசிக்க முடிஞ்சது. அந்த அந்த தவிப்பு இருக்கு இல்லையா, தன்னுடைய பிள்ளையை எப்படி பார்க்கணும், தன்னுடைய பிள்ளையை அப்படி பார்க்கணும், தன்னுடைய பிள்ளையை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற அந்த தவிப்பு இருக்கே, அந்த உணர்வை பார்க்கக்கூடிய ஒரு அதிசயமான வாய்ப்பு. சார், அவர் எவ்வளவு பெரிய மனிதர் அப்படிங்கிறதுக்கான ஒரு 2-3 டைமென்ஷன் இது நான் வந்து யார் சொன்னாங்கிறது கூட வெளியே சொல்ல முடியாது, எனக்கு அவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கு. நான் சம்பவத்தை மட்டும் சொல்லிட்டு போறேன், நீங்க புரிஞ்சுக்கிறத புரிஞ்சுக்கங்க. இப்படிதான் பிரச்சனையை நான் ஆரம்பிப்பேன், அப்பதானே யூடியூப்ல வரும். ஒரு விழா, என்ன விழான்னு கேட்டீங்கன்னா, வணக்கத்திற்குரிய வாரியார் சுவாமிகளுடைய நூற்றாண்டு விழா ஆச்சுங்களா. அந்த வாரியார் சுவாமியுடைய விழாவை என்ன பண்ணிருக்கிறாங்க, சென்னையில ஒரு அரசு அரங்கம், கலைவாணர் அரங்கம் இல்லையா, அதுக்கு அப்ப வேற பேரு, அந்த அரங்கத்துல அந்த விழா நடக்க போகுது. அரசுக்கு சொந்தமான அரங்கம். அந்த அரங்கம் எப்ப கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டா மட்டும்தான், முதல்வர், கவர்னர், ஜனாதிபதி, அது மாதிரி பெரிய அவங்க கலந்துக்கிட்டா மட்டும்தான் அந்த அரங்கம் அப்ப வாடகைக்கு கொடுப்பாங்க. சாதாரண மத்தவங்க யாரும் போய் விழா நடத்த முடியாது. வாரியார் சுவாமியுடைய நூற்றாண்டு விழாவை சாத்தூர் ராஜேந்திரன் இவங்கெல்லாம் மதுரையில பிரம்மாண்டமா நடத்தினாங்க. அவர்கள் வாரியாருக்கு அன்பர்கள். அப்புறம் சேர்மன்ட்ட வந்து பேசி சென்னையில பெருசா நடத்தணும் அப்படின்னு சொன்ன உடனே செஞ்சிடலாமே அப்படின்னு பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ண சொல்லி எல்லாம் இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த விழாவுக்கு தலைமை தாங்கிறதுக்கு ஒரு பெரிய அரசு பொறுப்புல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒருவரை அழைச்சிருக்கு. ஏன்னா அப்பதான் அந்த அரங்கம் கிடைக்கும். இவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க வேண்டிய அந்த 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 நூற்றாண்டு விழா நடக்க வேண்டியதுக்கு ஒரு வாரம் முன்னாடி அந்த பெரிய மனிதரை பார்த்து அவர்கிட்ட கொண்டு போய் பத்திரிகை கொடுக்குறாங்க. இன்விடேஷன், வாரியாருடைய நூற்றாண்டு விழா பத்திரிகை. அதை இப்படி அவர் மேலேயும் கீழே இப்படி வாங்கி பார்த்துட்டு என்னால வர முடியாதே அப்படின்றார். அது யார் வேணாலும் சொல்லலாம், வர முடியாதுங்கிறத சொல்றதை பத்தி ஒண்ணுமே இல்லை, வர முடியாதே அப்படின்னாரு. இந்த விழா கமிட்டி போனாங்கல்ல, அவங்க பதறிட்டாங்க. நீங்க இப்ப திடீர்னு வர முடியாதுன்னா நாங்க என்ன ஏற்பாடு பண்ண முடியும்? மாற்று ஏற்பாடு ஒண்ணும் பண்ண முடியாது. இதோடு நிறுத்தியிருந்தா பரவாயில்லைங்க, இதுதான் சிக்கல் எனக்கு. அவர் சொல்றாரு, இவர் என்ன பெருசா பண்ணிட்டாருன்னு இவருக்கு நூற்றாண்டு விழா, இவர் என்ன பெருசா பண்ணிட்டாருன்னு இவருக்கு நூற்றாண்டு விழா. அப்போ விழா கமிட்டிக்காரங்க அவர்கிட்ட எவ்வளவு நாசுக்கா பேசுனாங்கன்னா, இதை சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனா அழைச்ச அன்னைக்கு சொல்லியிருக்கணும். நாங்க உங்ககிட்ட வந்து அழைச்சோம் இல்லையா இந்த நூற்றாண்டு விழாவுக்கு வாங்கன்னு சொல்லி, அன்னைக்கு நீங்க கேட்டிருக்கணும். அன்னைக்கு வர்றேன்னுட்டீங்க, நாங்க நம்பி எல்லாம் பண்ணிட்டோம் ஏற்பாடு. இப்ப கேக்குறீங்க இவருக்கு என்ன நூற்றாண்டு விழா, இவர் என்ன பெருசா சாதிச்சுட்டான்னு இவருக்கு நூற்றாண்டு விழான்னு நீங்க கேக்குறீங்க. இந்த கேள்வி தவறுங்க. உங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு நீங்க இந்த கேள்வி கேட்கக்கூடாது. ரெண்டு, கேட்கிற நேரம் தப்பு. ஒரு வாரம் இருக்கு, இப்ப நீங்க கேட்க முடியாது, இப்ப நாங்க மாத்த முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. இல்ல இல்ல நான் வரல, நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு பதறி அடிச்சு அவங்க அங்கேருந்து வந்து இங்க சேர்மன்ட்ட சொல்றாங்க. ரொம்ப நிதானமா அதை கேட்டார். அப்படியா? ஏன் கலைவாணரங்கத்தை நம்ம நடத்திட்டா போச்சு. இல்லைங்க முடியாதுங்க, அது அரசுல பதவியில இருக்கிறவங்க வந்தா மட்டும்தான் அந்த அரங்கத்தை கொடுப்பாங்க, அவங்க இல்லைன்னா அதை கொடுக்க மாட்டாங்க. அப்படியா? சரி அரங்கத்துக்கு போன் போட்டு கேளுங்க. இல்ல அவங்க ஆபீஸ்ல இருந்து நோட் வந்துருச்சு, அரங்கம் அவர் வரல அதனால கேன்சல் பண்ணுங்கன்னு அங்கேருந்து அபிஷியல் நோட் வந்துருச்சு. அப்ப சேர்மன் சொன்ன வார்த்தை முக்கியமான வார்த்தை, அதே நாள் அதே தேதி அதே இடத்துல அந்த விழா நடக்கும், நான் கேரண்டி, போங்க. அதே நாள் அதே இடத்துல அதே நேரத்துல அந்த விழா அங்க நடக்கும், நான் கேரண்டி, நீங்க போங்க. என்ன அதெல்லாம் உங்க சம்பந்தம் இல்லை, நடக்கும், நீங்க போங்க அப்படின்னு போன் கூப்பிட்டு வெஸ்ட் பெங்கால் கவர்னரா இருக்கார் சி சுப்பிரமணியம், அப்போ அவரை கூப்பிட்டு நீங்க இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இங்க இருக்கீங்க, அவ்வளவுதான். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த இடத்துல நீங்க இருக்கீங்க, அவ்வளவுதான். அவர் கேட்டாரு என்ன, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீங்க எத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த இடத்துல இருக்கிறீங்க, உடனே உங்க அந்த உங்க ராஜ்பவன்ல இருந்து அந்த அரங்கத்துக்கு மெசேஜ் அனுப்புங்க, West Bengal governor attending the function, so book the hall அப்படின்னு உடனே அங்கிருந்து மெசேஜ் கொடுங்க அப்படின்னாரு. இம்மீடியட்டா West Bengal governor attending the function வருது, அதே டேட் அதே டைம் அப்படியே புக் ஆகுது. அந்த நூற்றாண்டு விழா நடந்தது. இப்ப நான் சொல்றேன் இதை யார் சொன்னதுன்னு, சேர்மனே சொன்னது. எப்ப இந்த ரவி காப்பி குடிக்க அனுப்புவார் பாத்தீங்களா, அப்ப ஒரு நாள் சொன்னாரு, என்னப்பா பண்றது, பொது வாழ்க்கையில இருக்கிறோம், சில பேருடைய பிஹேவியர் கஷ்டமா இருக்கு, லாஸ்ட் மினிட்ல அவர் வரமாட்டேன்ட்டாரு, சாமியுடைய விழா பெருசா ஏற்பாடு பண்ணிருக்கோம், அது நின்னு இல்லாமா? அப்ப அவரே அவர் வார்த்தையாலேயே என்கிட்ட சொன்ன செய்தி இது. சத்தியம் புகழ்கின்றேன், வள்ளல் பெருமான் சொன்னார் பாருங்க, எனக்கு பொய் சொல்லி இப்ப ஒண்ணுமே ஆக போறது இல்ல, சத்தியம் புகழ்கின்றேன்.
எதுக்கு சொல்ல வர, அந்த நூற்றாண்டு விழா அதே நேரம் அதே இடத்துல அப்படியே நடக்கும்னு சொல்லி நடத்தி காட்டிய ஆளுமை மிக்க பெரிய மனிதர் அருட்செல்வர் ஐயா. அவர் பெரிய மனிதர்கள் தான் கொண்டாடுவார்னு இல்லை. ஒரு தேவாரம் பாடுறவர் கஷ்டப்படுறாருன்னா என்ன கேளு, இந்த மாதிரி விழாக்கெல்லாம் வரும்போது கொஞ்சம் முன்னாடி வருவார். திருமண வீடுகளுக்கு போறதா இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடியே போவார். எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் 10 நிமிஷம் முன்னாடி போய் உட்கார்ந்துருப்பார். அப்போ ரவி கூட கேட்பாப்ல, கரெக்டா அந்த டயத்துக்கு நம்ம போலாங்க இல்லையா, வந்தா எல்லாரும் நச்ச நச்சன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, வந்து உங்களை தொந்தரவு பண்ணுவாங்க, அதனால நீங்க அந்த நேரத்துக்கு போலாமே. அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்ற, ரவி, பெரிய மனுஷங்க வந்தா பங்களால வந்தா நீ உள்ள விடுவ, சாதாரண மனுஷங்க வந்தா நீ விடுவிய? சேர்மன் பிஸியா இருக்காரும்ப, அவங்க என்னை எப்ப பார்க்க முடியும்? இது மாதிரி இடத்துல போய் நான் உட்காந்துட்டா அவங்க கஷ்டத்தை வந்து சொல்லுவாங்க, அவங்களுக்கு வேணும்னா நாலு நல்லது பண்ண முடியும். அவங்க நம்மளை தேடித்தான் வரணும்னு சொன்னா நடக்காது. இது மாதிரி பொது விழாக்களுக்கு நம்ம போகும்போது அவங்க கஷ்டத்தை வந்து சொல்லுவாங்க, நம்ம அங்கேயே அதை தீர்த்துடலாமேப்பா. அதனால ஒரு 15 நிமிஷம் முன்னாடி போறதால என்ன நஷ்டம் வந்தது? 4 பேருக்கு நல்லதும் பண்றோம், கொஞ்சம் முன்னாடி போய் உட்காந்துக்கிறோம், என்ன கெட்டு போச்சு? நீங்க அவர் எவ்வளவு பேருக்கு அது மாதிரி உதவி இருக்கிறாருங்கிற பட்டியல் கணக்கில் அடங்காது. யார் அவரிடத்துல என்ன விதமான படிக்கணும், வேலைக்கு போகணும், இல்ல அந்த குடும்பத்துல தகப்பனார் இறந்து போயிட்டாரு, ஒரு விபத்தாகி போச்சு, எந்த விதமான விஷயங்கள் வந்தாலும் சின்சியரா அதை அட்ரஸ் பண்ணுவார். அது அவருக்கு என்ன அவசியம்? தன்னுடைய நிர்வாகத்தை மட்டும் பார்த்தா போறாதா? அவருக்கு இருந்த மனிதாபிமானம், மனதுக்குள்ள இருந்த அந்த மனிதாபிமானம், யாருக்கா இருந்தாலும் அவர்களுக்கு எப்படி அந்த காரியத்தை எப்படி உதவி செய்யணும் அப்படிங்கறத அதுலயும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. அந்த பொண்ணை படிக்க சொல்லு, டீச்சர்ஸ் ட்ரைனிங் படிக்க சொல்லு, டீச்சர்ஸ் ட்ரைனிங் படிக்கிற வரைக்கும் டீச்சர்ஸ் ட்ரைனிங்க்கு ஃபீஸ் நம்ம கட்டிடலாம், அப்புறம் அந்த குடும்பத்துக்கு தேவையான சப்போர்ட்டுக்கு உள்ள பணம் வேண்டியிருக்கும், அந்த வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு இதை அனுப்பிச்சிரு. எதுலையுமே அந்த அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாத்தையுமே யோசிக்கிறது. சிற்பி சார் டெல்லி போறாருன்னா டெல்லியில அவருக்கு என்ன வசதி வேணும்? அப்ப சொன்னார், நான் ஒரு ஹோட்டல்ல உட்கார்ந்துருந்தேன் ராஜா, அந்த கதவே எப்படி திறக்கணும்னு எனக்கு தெரியல, ரொம்ப நேரம் பாத்ரூம் போகாமே உட்கார்ந்துருந்தேன் ராஜா. நான் அப்பதான் சேர்மன் உள்ள வந்தார். என்ன நடராஜன் உட்கார்ந்துருக்கீங்க, ரெடி ஆகலையா அப்படின்னு கேட்டார். எனக்கு இங்க ஒண்ணுமே விளங்கலைங்க, எல்லாம் முழு முழு முழுன்னு அந்த கதவு முழுக்க எல்லாம் அப்படி இருக்கு, கைப்பிடியே இல்லை பாக்குறதுக்கு. அவர் அப்புறம் அந்த பாத்ரூமை திறந்து இதை திறந்து இதை இப்படி யூஸ் பண்ணுங்க, இதை இப்படி யூஸ் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் எது இந்த லாட்ஜ் மேனேஜர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார் பாருங்க, அந்த மாதிரி இவருக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து இன்னைக்கு ரெடியா குளிச்சுட்டு ரெடியாகி 15 நிமிஷம் ரெடியா இருங்க அப்படி ஒரு நாம இவருக்கு பாஸ் ஆச்சு. அதனால தான் அவ்வை ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் வாழ்க்கையில் அனுபவித்த மிகப்பெரிய இடம் எது? அவனா அவர் கவர்மெண்ட் செக்ரட்டரியா இருந்திருக்கிறார், வைஸ் சான்சலரா இருந்திருக்கிறார், அவர் எத்தனையோ பதவிகள் இருந்திருக்கிறார். எதுன்னு கேட்டார். ராமலிங்கர் பணிமன்றத்தில் அருட்செல்வருடைய ஆசையில் இருந்த காலம்தான் என் வாழ்வில் பொற்காலம்.